ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு சனா குட்டி ஒரு கதை சொல்ல போகிறாங்களா? என்ன கதைன்றது கேட்போமா? சொல்லுங்கள், கதையோட ஹெட்டிங் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
யார் நல்ல பிள்ளை?
நான் தானே ஹெட்டிங் இது.
இல்ல. ம்.
யார் நல்ல பிள்ளை? ஓகே, சொல்லுங்கள் கேட்போம்.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா, ஒரு குருவி, ஒரு கிளி ஃப்ரெண்ட்ஸா.
ம்.
அப்போ வந்து மூணுமே குட்டியாக இருக்கும்போது வந்து ஃப்ரெண்ட்ஸா.
ஓகே.
அது வந்து நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா அது ஒரு முட் மூணுமே ஒன்றா முட்டை போட்டுச்சாம்.
ம்.
அந்த மூணுத்துக்குமே பொண்ணு, ம் ஐயோ வாயில வரதே வருது.
ஓகே, சொல்லுங்கள், பரவாயில்ல.
ம், ஆ பொண்ணு குட்டி வந்துச்சான். இவன் மூணுத்துக்குமே பொண்ணு தான் வந்துச்சான்.
ஓகே.
அப்போ வந்து அது சின்னதாக இருக்கும் போது அதோட அம்மா தான் வந்து அந்த குட்டிக்கு சாப்பாடு தேடி எடுத்துட்டு வந்து தருமா.
ம்.
அப்புறம் வந்து அந்த அம்மா வந்து ரொம்ப வயசானதுக்கு அப்புறமா இந்த குட்டிலாம் பெருசாயிட்டு இருக்கும்ல, அப்போ வந்து அந்த குட்டி தான் வந்து உங்க அம்மாவுக்கு சாப்பாடு தேடி எடுத்துட்டு வந்து கொடுக்குமா.
ம். ம்.
அப்போ ஒரு வாட்டி என்னாச்சா, குயிலும் கிளியும் சண்டை போட்டுச்சான்.
ம்.
என்னன்னா, என் குழந்தை தான் அழகா இருக்கு, உன் குழந்தை என் குழந்தை வந்து நல்லா பாட்டு பாடுது அப்படி சொல்லிட்டு ரெண்டுமே மாற்றி மாற்றி என் குழந்தை பெஸ்ட்டு உன் குழந்தை பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருந்தாங்களாம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து காக்காக்கு சொல்ல எதுவுமே இல்லை. ஏன்னா வந்து அது எந்த அழகும் அது கிடையாதுன்னு சொல்லுவாங்கள்ல.
ம்.
ஆனால் வந்து எதுவும் அந்த காக்கா வந்து அவங்க போய் சண்டை போடுறது வேடிக்கை மட்டும் பார்த்துருச்சான்.
ம்.
அப்போ வந்து குயிலும் கிளியும் வந்து ஒரு முடிவு எடுத்தாங்களாம்.
ம். ம்.
என்னன்னா, ரெண்டு பேரும் வந்து பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட சொல்லலாம். அது சொல்ல அவங்க அம்மா வந்து அவங்க கிட்ட குட்டி கிட்ட சொல்லலாம், யார் வந்து சாப்பாடு எடுத்துட்டு வராங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ ஃபஸ்ட்டு என்ன கிளி என்ன பண்ணோன்னா, அந்த கிளி கிளி இருக்குல்ல, கிளியை குட்டி, அந்த குட்டி வந்து விளையாடிட்டு இருக்கும்போது கூப்பிட்டு, என் செல்ல குட்டியே எனக்கு கொஞ்சமாக பசிக்குது, எனக்கு தே சாப்பாடு மட்டும் தேடி எடுத்துகிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குமா. அப்போ வந்து கிளி காட்டி அத்தனை வாட்டி கிளி கிளியோட அம்மா வந்து கத்துமா, எனக்கு சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் வந்து கிளி ஒன்றுமே கண்டுக்காம அது பாட்டு ஜாலியாக விளையாடினே இருக்குமா.
ம்.
அது வந்து கிளி தோத்துச்சுல, குயில் தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குயில் என்ன பண்ணோன்னா, அந்த குயிலோட குறி குட்டி இருக்குல்ல, அதுக்கிட்ட சொல்லுமா, என் செல்லக்குட்டி என் பட்டுக்குட்டி எனக்காக கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு வரியா, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு அத்தனை வாட்டி சொல்லுமா. ஆனால் அந்த குயில் என்ன பண்ணுமா, அது பாட்டு மரத்தில் உட்காந்து அவங்க அம்மா சொல்ல எதுவுமே கண்டுக்காம கூவினே இருக்குமா, கூ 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 கூன்னு சொல்லிட்டு கூவினே இருக்குமா. ஓகேவா?
ம்.
அப்புறம் ரெண்டு பேரும் தோத்துட்டாங்களே. ஆனால் காக்கா மட்டும் என்ன பண்ணுன்னா, காக்கா குட்டி அது வந்து எப்போவுமே அது அது மட்டும் தான் சாப்பாடு தேடி போகுமா. போயிட்டு அதை சாப்பிட்டுட்டு சாப் அது அவங்க அம்மா அந்த காக்கா கிட்டே எந்த சாப்பாடும் எதுவுமே கேட்கல. அந்த காக்கா அந்த காக்கா குட்டியாக போய் அது சாப்பிட்டுட்டு அவங்க அம்மாக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மாவோட வாயில ஊட்டுச்சான்.
ம்.
நீங்களே சொல்லுங்க, இதுல யாரு நல்ல பிள்ளை? காக்காவா குருவியா கிளியா?
நீங்கள் தான். காக்கா தான் நல்ல பிள்ளை. சூப்பராக இருந்துச்சு கதை.
இது எங்கே படிச்சீங்க?
லைப்ரரி புக்கில்.
உங்கள் ஸ்கூலில் லைப்ரரி இருக்கா? சூப்பர். நாளைக்கு ஓ சூப்பர்.
லைப்ரரி கூட்டு போனாங்க.
இதோட எப்போ கூப்பிட்டு போவாங்க?
அடுத்த தேர்ஸ்டே சிக்ஸ்த் பீரியட்.
ஓகே, அடுத்த தேர்ஸ்டே அடுத்த கதையோட பார்ப்போமா?
ம்
அதுக்கு நடுவில் வேறு வீடியோ போடலாம். அடுத்த தேர்ஸ்டே கதை மட்டும் கேட்கலான்னு சொல்கிறேன். Okay okay, tata, bye bye.
ம்
யாருக்கெல்லாம் இந்த கதை பிடிச்சிருந்துச்சின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க. சனா குட்டி எப்படி கதை சொன்னான்றதையும் நல்லா சொல்லியிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஓ ஓகே, பரவாயில்ல.
நிறைய கலர் பண்ணேன்.
இன்னைக்கு தான் படிச்சுட்டு வந்தா, பட் அதை சொல்லிட்டா நம்மளுக்கு புரிகிற விதத்தில் சொல்லிட்டா அது போதும். Okay, tata, bye bye.
Bye.